வணக்கம். நான் உங்கள் காசு, முனைவர் கா. சுந்தரமூர்த்தி. இன்று ஒரு வார்த்தையை பற்றி சிந்திப்போம். மாடு என்ற வார்த்தை. மாடு என்றால் பல வகை உண்டு. பசுமாடு, காளை மாடு, ஏர் ஓட்டுறதுக்கு பயன்படுற மாதிரி, ஏர் ஓட்டுக்கிறதுக்கு பயன்படுற மாடு, அப்புறம் ஜல்லிக்கட்டு மாடு போன்ற பல பெயர்களில் மாடு இருக்குது. மாடு நமக்கு பொதுவாக மனிதர்களுக்கு, குறிப்பாக விவசாயிக்கு ஒரு தோழன் அப்படின்னு சொல்லுவோம். அது விவசாயம் செய்கிறதுக்கு ஒரு விவசாயிக்கு கூட இருந்து உறுதுணையாக இருந்து விவசாயம் வளம் பெற நிறைய விளையிறதுக்கு மாடு உறுதுணையாக இருக்கிறதுனால தான் நம்ம மாட்டுப்பொங்கல். நிறைய விலங்குகள் இருந்தால் கூட மாடை மட்டும் சிறப்பித்து ஒரு மாட்டுப்பொங்கல் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இது மாடை பற்றியான ஒரு முன்னோட்டம். மாடுன்னா நிறைய பேர், சில பேர் திட்டுறது கூட மாடை வச்சு சொல்கிறான். மாடு அப்படின்னு சொன்னால் செல்வம்னு பேர். அதனால தான் நிறைய வரதட்சணையோட செல்வத்தோடு வரக்கூடிய மருமகளை மாட்டு பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவள்ளுவரும் இந்த மாடு என்ற வார்த்தையை ஒரு குறளில் சொல்லி செல்வம் என்று பொருள்படும்படி ஒரு குறளை சொல்கிறார். அந்த குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை. இந்த குறளில் முதல் 4 வார்த்தை கேடில் விழு செல்வம் கல்வி. இந்த ஒரு ஒரு வார்த்தைக்கு நான் உங்களுக்கு அர்த்தம் சொல்கிறேன். கேடில் அப்படின்னா கேடு இல்லாத, விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம், கல்வி ஒருவருக்கு. அதாவது இந்த குறளை படிக்கும்போது எப்படி படிப்பேன்னா, ஒருவருக்கு கேடில் விழுச்செல்வம் கல்வி, ஒருவனுக்கு கேடு இல்லாத சிறந்த செல்வம் கல்வி, மாடல்ல மற்ற எவை அப்படின்னு சொல்கிறான். மற்ற செல்வங்கள் எல்லாம் இது மாதிரி சிறந்த செல்வம் இல்லையா, மாடல்ல அப்படின்னு சொல்கிறார். மாடல்ல அப்படின்னா மற்ற பொன் பொருள், வீடு, மாளிகை, காரு, பங்களா, நகைகள் இதெல்லாம் ஒரு நிலையான செல்வம் இல்லையா, அது நிலைத்து நிற்காதான். அதனால தான் கல்வியை விழுச்செல்வம் அப்படின்ற சொல்கிறத விட நிலையான செல்வம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இங்கே மாடல்ல மாடல்ல மற்ற எவைன்னு சொல்கிறார். மீண்டும் அந்த குறளை சொல்கிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இப்போ உங்களுக்கு நல்லா புரியுதா பாருங்கள். ஒருவருக்கு கேடில் விழுச்செல்வம் கல்வி மாடல்ல மற்றையவை. ஒருவனுக்கு மிகச்சிறந்த நிலையான செல்வம் கல்விதான், மற்ற பிற செல்வங்கள் எல்லாம் செல்வம் அல்ல, மாடல்ல அப்படின்றால் செல்வம் அல்ல அப்படின்னு முடிக்கிறார். இதுதான் இந்த குறள் முடிஞ்சு போச்சு. இப்போது நம்ம ஒரு கன்க்ளூஷன் வருவோம். இந்த மாடுன்றதை நம்ம இது ஒன்றும் சிறப்பான வார்த்தைகளை வச்சு தான் பார்த்துருக்கோம். மாடுன்னா வார்த்தை செல்வம்னு பேர். இன்னொரு விஷயம், இந்த மாடை பற்றி சொல்லும்போது, இந்த கிரகப்பிரவேசம் பண்ணும்போது பசு மாட்டையும் கன்றுக்குட்டியும் நம்ம வீட்டுக்கு உள்ளே கொண்டு வருவோம். அதுக்கு என்ன ஒரு ஐதீகம்னு சொன்னால், மகாலட்சுமியை நம்ம புதுசாக வீடு கட்டின வீட்டுக்கு உள்ளே கொண்டுட்டு வரோம், அழைச்சிட்டு வரோம், மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னு அர்த்தமாக. இவ்வளோ பொருள் இருக்குது, இவ்வளோ அர்த்தம் இருக்குது, இவ்வளோ ஐதீகம் இருக்குது மாடு என்ற வார்த்தைக்கு. இதே இந்த மாடுன்னு ஒரு வார்த்தையை வச்சு கூட திட்டுவான். எப்படி திட்டுவான்? எருமா மாடு அப்படின்னு திட்டுவான். ஔவையார் கூட கம்பரை ஒரு இடத்துல திட்டுறாங்களாம், யமனேரும் பரியே அப்படின்னு. யமனேரும் பரியேன்னா எருமை மாடே அப்படின்னு அவங்க திட்டிருக்காங்க தமிழில். எருமை மாடுன்னு சொல்லாமல் யமனேரும் பரியே அப்படின்னு திட்டிருக்கிறாங்க. இது ஏன் திட்டினாங்கன்றது வேறு ஒரு வாய்ப்பு இருந்தால் நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.